இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவர்கள் மீது உண்டாகட்டுமாக. அன்பு நிறைந்த சகோதரர்களே, இப்போ வக்ஃபு சொத்து விஷயமாக கடுமையான விவாதங்கள் நடந்து கொண்டு வருகிறது. எல்லா பக்கம், பாராளுமன்றம் உட்பட எல்லா இடத்துலையும் வக்ஃபு சொத்துக்கள் விஷயமாக. ஏன் வக்ஃபு சொத்துக்கள் விஷயமாக இப்பொழுது கடுமையான விவாதங்கள் நடக்கிறது? வக்ஃபு என்றால் என்ன, வக்ஃபு சொத்துக்கள் என்றால் என்ன என்று அறியாமையின் காரணமாக நடந்து கொண்டிருக்கிறது. வக்ஃபு சொத்து என்பது இறைவனுக்காக கொடுக்கப்பட்ட சொத்து. இதை அரசே நினைத்தாலும் ஆக்கிரமிக்க முடியாது. உங்களை தயவு செஞ்சு புரிஞ்சு கொள்ளணும். இது அரசே ஆக்கிரமிக்க முடியாது. அரசு என்ன செய்யலாம் என்றால் பாதுகாக்கலாம். ஒரு பொறுப்பாளராக அரசு இருக்கலாமே தவிர அதை உடமையாக எடுத்துக்கொள்ற அதிகாரம் அரசுக்கே இல்லை. முதல்ல தயவுசெய்து தெளிவாக புரிந்து கொள்ளுங்கள். இதை புரிஞ்சுக்கிட்டு இன்னும் அடுத்த கட்டத்துக்கு போவோம். நம்ம நிறைய பேர் என்ன சொல்றோம் அப்படின்னு சொன்னா, வக்ஃபு சொத்து நிறைய இருக்குது. எந்த அளவுக்கு இருக்குதுன்னு சொன்னா, ரயில்வேக்கு அடுத்ததாக, ராணுவத்துக்கு அடுத்ததாக பெரிய சொத்து வக்ஃபு சொத்து தான் அப்படின்னு நிறைய பேசுறோம். நான் என்ன சொல்றேன், வக்ஃபு சொத்து பெரிய சொத்துன்னு பேசுற நீங்க இதே மற்ற சமய மக்களுக்கு, சமுதாய மக்களுக்கும் கொடை கொடுக்கப்பட்ட நிலங்கள் இருக்கத்தானே செய்து, கோயில்கள் இருக்கத்தானே செய்து, சர்ச்சுகள் இருக்கத்தானே செய்து, அவர்களுக்கான சொத்துகள் இருக்கத்தானே செய்து, அந்த சொத்துக்களை பத்தி யாரும் பேச மாட்டேங்கிறோமே. எப்படி அது? அது கம்மியா இருக்கா? அவர்களுக்கு இல்லையா சொத்துக்கள் எதுவும்? இப்ப உதாரணத்துக்கு பாருங்க, தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய விஷயத்தை சொல்றேன் பாருங்க. இப்போ இந்து சமய திருக்கோயிலின் நிர்வாகத்தை முறையாக பராமரிக்கவும் பாதுகாக்கவும் மேற்பார்வையிடவும் 1925ஆம் ஆண்டிற்கு முன்னரே நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வந்தன. எப்போ? 1925க்கு முன்னாடியே இந்து சமய அறநிலை வாரியம் ஏற்படுத்தப்பட்டது. எப்போ? 1925ல. திருக்கோவில்கள், அற நிறுவனங்கள் மற்றும் திருமடங்கள் வாரியத்தால் கண்காணிக்கப்பட்டு வந்தது. 1951இல் இந்து சமய அறநிலை வாரியம் கலைக்கப்பட்டு அரசு துறையாக செயல்பட வழிவகை செய்யப்பட்டது. 1959ஆம் ஆண்டிலிருந்து அமலில் இருந்த இந்த சமய மற்றும் அறநிலை கொடைகள் சட்டம் நடைமுறைப்படுத்துவதில் சில இன்னல்கள் ஏற்பட்டது. இவற்றினை சரி செய்யவும் பல்வேறு திருத்தங்களை ஒருங்கிணைக்கவும் 1959ஆம் ஆண்டில் இந்து சமய மற்றும் அறநிலை கொடைகள் சட்டம் 22/1959 நிறைவேற்றப்பட்டது. 1/1/1960 முதல் இச்சட்டம் நடைமுறைக்கு வந்தது. 1959ஆம் ஆண்டு இந்து சமய மற்றும் அறநிலை கொடை சட்டத்தில் காலத்திற்கேற்ப சட்ட திருத்தங்கள் மேற்கொள்ளப்பட்டன. இச்சட்டத்தின் மூலம் நிர்வாகத்தினை விரிவுபடுத்தி ஆணையர் மற்றும் சார்நிலை அலுவலர்களின் அதிகார வரம்புகளை வரையறுத்து திருக்கோயில்கள் மற்றும் அற நிறுவனங்களை கண்காணிக்க வழிவகை செய்யப்பட்டது. அதாவது அரசு உள்ளே இறங்குகிறது. இந்து சமய திருக்கோயிலின் நிர்வாகத்தை முறையாக பராமரிக்கவும் பாதுகாக்கவும் மேற்பார்வையிடவும் 1959ஆம் ஆண்டு தமிழ்நாடு இந்து சமய மற்றும் அறநிலை கொடைகள் சட்டம் கொண்டு வரப்பட்டது. சரியா? இதுதான் விஷயம். இப்ப இதுல நாம தெரிஞ்சு கொள்ளக்கூடிய மிக முக்கியமான விஷயம் ஒன்று இருக்கிறது. என்ன அப்படின்னா, இந்து சமய அறநிலைத்துறை கொள்கை விளக்க குறிப்பேட்டில் பதிவு செய்யப்பட்டுள்ளது. தமிழகத்தில் மொத்தம் 56 ஆதீன மடங்களும் அதற்கு கீழே 57 கோயில்களும் இருப்பதாக குறிப்பு இருக்கிறது. தமிழகத்தில் இருக்கும் 36,590 கோயில்களுக்கு கீழ் 4,22,000 ஏக்கர் நிலங்களும் 56 மடங்களுக்கு கீழ் கிட்டத்தட்ட 56,000 ஏக்கர் நிலங்களும் இருப்பதாக அறநிலைத்துறையின் தகவல் தெரிவிக்கிறது. திருவாடுதுறை ஆதீனம், வானமலை ஆதீனம், திருக்குன்றக்குடி ஜியார் மடம், தர்மபுரம் ஆதீனம், மதுரை ஆதீனம், திருப்பனந்தாள் காசி மடம், அகோபில மடம், காஞ்சி சங்கர மடம் போன்ற சில ஆதீன மடங்களுக்கு சொந்தமாகத்தான் ஆயிரக்கணக்கான ஏக்கர் நிலங்கள் குவிந்து கிடக்கின்றன. திருவாடுதுறை ஆதீனத்திற்கு மட்டும் சுமார் 19,000 ஏக்கர் நிலம் சொந்தமாக இருக்கிறது. ஆதீனத்திற்கு சொந்தமான இந்த நிலங்கள் மக்களுக்கு குத்தகைக்கு விடப்படுகின்றன, வாடகைக்கும் விடப்படுகின்றன. இவற்றின் மூலமாக வருமானம் வருகிறது. இதை நீங்க புரிஞ்சுக்கணும். அப்போ தமிழகத்துல இந்து சமய நல அறத்துறைன்னு சொல்றோமே, அவங்கள்ட்டையும் லட்சக்கணக்கான, குறைந்தது 5 லட்சம் ஏக்கர் நிலம் இருப்பதாக யாரு இந்து அறநிலைத்துறையே சொல்லுகிறது. இது வந்து ஒரு பக்கம் பதிவு செய்யப்பட்டது. இன்னும் ஆயிரக்கணக்கான கோயில்கள் பதிவு செய்யப்படாமல் இருக்கிறது. அவர்களுக்கு நிறைய சொத்துக்கள் இருக்கு, அந்த இடத்துக்கு போக வேணாம். இப்ப அந்த பதிவு செய்யப்பட்டது மட்டும் பார்ப்போம். இப்ப நாம என்ன சொல்றோம், இந்த பதிவு செய்யப்பட்ட இடத்திலேயே ஆக்கிரமிப்புகளும் செய்யப்பட்டிருக்கிறது. உதாரணத்துக்கு பாத்தீங்கன்னா, அறநிலைத்துறை சட்டத்தின் திருத்தம் கொண்டு வரப்படுகிறது. கோயில் நிலங்கள் கட்டிடங்களை ஆக்கிரமித்தால் 5 ஆண்டுகள் சிறை தண்டனை என்று சட்டம் இயற்றப்பட்டிருக்கிறது. அப்போ ஆக்கிரமிப்பு செய்யப்பட்ட இவ்வளவு நிலங்கள் இருக்குது, இதை ஆக்கிரமிப்பு செய்தால் சட்டப்படி குற்றம், அவர்கள் மீது 5 ஆண்டு சிறை தண்டனை விதிக்கப்படும் என்கிற அளவுக்கு. இன்னும் இந்த சட்டத்துல நீங்க பாத்தீங்கன்னா அதுல என்ன சொல்றாரு அப்படின்னா, இந்த கோயில் நிலங்களை பத்திரப்பதிவு செய்யக்கூடாது. அது இன்னும் ஒரு பதிவே இது பண்ணியிருக்காங்க. எப்படின்னா, கோயில் சொத்துக்கள் பத்திரப்பதிவை தடுக்க வேண்டும். இந்து அறநிலைத்துறை கட்டுப்பாட்டில் உள்ள கோயில் சொத்துக்கள் பத்திரப்பதிவை தடுக்க வேண்டும். தவறுக்கு துணை போகும் அதிகாரிகள் மீது நடவடிக்கை, அறநிலைத்துறை எச்சரிக்கை. அப்போ அந்த இந்து அறநிலைத்துறையினுடைய சொத்துக்களில் ஆக்கிரமிப்பு செய்தால் சட்டப்படி 5 ஆண்டு காலம் அவர்கள் மீது கடுங்காவல் தண்டனை விதிக்கப்படும் என்பதையும் சொல்லி, பத்திரப்பதிவு செய்தால் அந்த பத்திரப்பதிவு செய்த அதிகாரிகள் மீதும் நடவடிக்கை எடுக்கப்படும் என்று சொல்கிறார்கள். இதை நாம வரவேற்கிறோம்.
இதே தானே நீங்க.